என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் புது புது வாய்ப்புகளாக நான் உனக்கு இனி உருவாக்கி கொடுக்க போகின்றேன். தோல்வி என்கின்ற முக்கிய பாடத்தை எப்பொழுதும் இப்பொழுது நீ கற்றுக்கொண்டு வருவதை நான் பார்க்கின்றேன். அந்த தோல்வி நிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டும் என்று விரும்புகின்றாய். அதிகமான பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டேன், அத்தனையையும் பயன்படுத்தி இனி முன்னேற விரும்புகின்றேன் என்று உன்னுடைய விருப்பத்தையும் என்னிடம் தெரிவித்திருக்கின்றாய். பொறுமைதான் உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய பலமாக அமையும். அந்த பொறுமையை உன்னில் நீ எப்பொழுதும் வைத்திருக்க தவறக்கூடாது. அவசரப்பட்டு சில விஷயங்களை செய்வதால் தான் இத்தனை அவதியை உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை அனுபவிக்க வேண்டி இருந்தது. இனி அந்த அவசரத்தையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு பொறுமையை கடைபிடிப்பாயானால் அது உனக்கு பலமாக மாறும். பணம் முக்கியம் என்பதை காட்டிலும் உறவுகள் அதை விட முக்கியம் என்பதை சிலர் மறந்து உன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டு வருகின்றார்கள். பணமே வாழ்க்கையாகி விடாது, அது ஒரு வாழ்க்கையின் அங்கம்தான் என்பதை புரிந்து கொண்டால் மகிழ்ச்சியும் நிம்மதியையும் கூட சேர்ந்து அனுபவிக்க முடியும். பணத்தை பெரிதாக நினைப்பவர்கள் இன்பத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் தொலைத்து விடுகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்றார்கள். சிலர் பணம்தான் முக்கியம் என்று நினைக்கின்றார்கள், சிலர் நிம்மதிதான் முக்கியம் என்று நினைக்கின்றார்கள், சிலர் இறைவனுடைய நினைவுகளே போதும் என்று வாழ்கின்றார்கள், சிலர் ஒரு சில உறவுகளை தக்க வைத்து கொள்ள முற்படுகின்றார்கள். நிலையில்லாத விஷயங்களின் மீது நிலையான ஏக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையே சூன்யமாக சிலர் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருவருடைய நிலைப்பாடையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கவசம். அந்த எண்ணத்தை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்து கொண்டு செயல்கள் இருக்குமேயானால் அது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியையும் காணும் மருந்தாக மாறும். உண்மையான உழைப்பினால் மட்டும்தான் நிஜமான வெற்றி என்பது கிடைக்கப்பெறும். எதையும் கற்றுக்கொள்ள எப்பொழுதுமே வெட்கப்படக்கூடாது. எதையாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். யாரும் எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு பிறந்து விடுவது இல்லை. பிறந்த பின் ஒவ்வொரு விஷயமாக கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக கற்றுக்கொண்டு இருப்பவர்கள் அதிகமான வெற்றியை பெற தகுதியையும் பெற்று விடுகின்றார்கள். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆனால் அப்பொழுது உனக்கு அவசரமானது ஏற்பட்டு விடுகின்றது. இப்பொழுது அனைத்துமே தெரிந்துவிட வேண்டும் என்று உன்னில் இருக்கின்ற அவசரமானது பல விஷயங்களை நீ கற்றுக்கொள்ளாமல் சென்றுவிட காரணமாக அமைந்து விடுகின்றது. அந்த நிலை இனியும் வரக்கூடாது. கற்க வேண்டிய விஷயங்களை அழகாக கற்று தேர்ந்தால்தான் கிடைக்க வேண்டிய வெற்றிகளை கை நிறைய பெற முடியும்.
வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த கணம் வேண்டுமானாலும் மாறலாம். மாற்றம் மிக பெரிய அளவில் வந்தால் உன்னுடைய வாழ்க்கை தரமே உயர்ந்துவிடும். இப்பொழுது இருக்கின்ற நேரம் சென்றுவிட்டால் திரும்ப கிடைக்குமா? அதனால் எப்பொழுதுமே அதை கவனமாக அக்கறையாக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உடல் நலம் என்பது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சொத்து. அந்த சொத்தை நீ அழித்து கொள்ளாமல் பேணி பாதுகாப்பாயானால் அது தலைமுறை தலைமுறைக்கும் எப்பொழுதும் நன்மையை கொடுக்கும். நீ நலமாக இருந்தால்தான் உன்னுடைய குடும்பமும் நலமாக இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு அந்த உடல் நலனிலும் சிறிது அக்கறை கொடுக்க வேண்டும். எல்லாம் கிடைத்த பின் உடல் நலமும் ஆரோக்கியமும் இல்லை என்றால் எதையாவது அனுபவிக்க முடியுமா? உடல் நலம் இல்லை என்றால் எதையாவது சாதிக்க முடியுமா? மிகவும் முக்கியமானது உன்னுடைய ஆரோக்கியம் என்பதை தெரிந்து கொண்டு சற்று கவனம் வை. உண்மையான நண்பர்கள் கிடைப்பது என்பது இந்த காலத்தில் அரிதாகி விட்டது. நேரத்திற்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனிதர்களை பயன்படுத்தி விட்டு உதாசீனம் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் இந்த இடத்தில் நிலையான உறவு கிடைக்க வேண்டும், உண்மையான உறவு கிடைக்க வேண்டும் என்று சிலர் பாடுபடும் பொழுது அந்த உறவானது போலியாக பழகி அந்த முகத்திரையை கிழிக்கக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது அந்த இடத்தில் வலியானது தோன்றுகின்றது. எதன் மீதும் அதிக அளவு எதிர்பார்ப்பு வைக்காமல் உன்னுடைய வேலையை நீ செய்வாயானால் எந்த ஒரு ஏமாற்றமும் கிடைக்காது. ஏமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் யார் மீதும் அதிக அளவு எதிர்பார்ப்பை நீ வைக்காமல் இரு. எதன் மீதும் அதிகம் நாட்டம் கொள்ளாமல் இரு. உனக்கு தேவையான உதவியை தேவையான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்க என்னுடைய அருள் போதும் உனக்கு. பயம் உன்னை எப்பொழுதும் பின்னே தள்ளக்கூடிய விஷயம். அந்த பயத்தை எல்லாம் விட்டு விட்டு அந்த பயத்தை நீ வெல்லக்கூடிய அளவிற்கு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒரு சில செயல்களை நீ செய்யும் பொழுது அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து செய்ய ஆரம்பித்தால் அது தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். நீ செய்யக்கூடிய விஷயங்கள் உனக்கு சரியெனப்பட்டால் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் அதை நீ வேகமாகவே செய். உன்னை நேசிக்காதவர்களை பற்றி பெரிதும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. அவர்கள் ஏன் நேசிக்கவில்லை, உன்னை ஏன் புரிந்து கொள்ளவில்லை, உன்னை ஏன் ஒதுக்குகின்றார்கள், புறக்கணிக்கின்றார்கள் என்று ஆராய்ச்சி செய்கின்ற நேரம் எல்லாமே வீண்தான். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை பற்றி நீ சிந்தித்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். உன்னை விலக்கி வைப்பவர்களை நீயும் விலக்கி வைத்தால்தான் அடுத்த வேலையை உன்னால் பார்க்க முடியும். நீ கிடைக்க வேண்டும், உன்னுடைய அன்பு வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் தானாக வருவார்கள்.
எளிதாக கிடைக்கக்கூடிய எதுவும் நீண்ட நாட்கள் நிலைப்பது இல்லை. கடினப்பட்டு பெறக்கூடிய எதுவும் சுலபமாக விட்டு செல்வதும் இல்லை. என் அன்பு குழந்தையாகி நீ எதையாவது செய்து முன்னேறிவிட வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றாய். முன்னேற பல வழிகள் இருக்கின்றது. வழியே இல்லை வாழ என்று நினைத்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வாழ பல வழிகள் உள்ளது. ஒவ்வொரு வழியாக இனி நான் உனக்கு காண்பிப்பேன். மூடிய அத்தனை கதவுகளும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் திறக்கும் நேரம் வந்து விட்டது. உன்னிடம் இருக்கக்கூடிய தனித்துவமான திறமைகள் எல்லாம் இப்பொழுது தனித்தனியாக வெளிப்படக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. கவலைப்படுவதால் ஏதாவது முடிவுகள் மாறப்போகின்றதா? அந்த கவலையை படாமல் அதற்கான வேலையில் ஈடுபடும் பொழுது பல மாற்றங்களை நீ சந்திக்கலாம். எதை செய்த பொழுதிலும் என் துணை இருக்கின்றது என்று துணிவோடு செய்யும் பட்சத்தில் உனக்கான வெற்றி கிடைக்கும். நேர்மையாக நீ வாழ நினைக்கின்றாய். பிறர் எதற்கு உன்னையே நீ தாழ்த்தி கொள்கின்றாய்? வாய்மை இருக்கும் உன்னுள் எப்பொழுதும் தாழ்மை இருக்கக்கூடாது. என் பிள்ளையாகிய நீ எந்த நேரத்திலும் ஒருவர் மத்தியிலும் உன்னை நீ குறைத்து எடை போட்டுவிடக்கூடாது. என்னுடைய மனதில் உயரிய இடத்தை பிடித்திருக்கின்ற நீ எப்பொழுதும் பிறர் முன்னால் தலை நிமிர்ந்துதான் இருக்க வேண்டும். அதை தான் நான் விரும்புவேன். உனக்கான முன்னேற்றம் இனி மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். வெற்றிகள் உன் வாழ்வில் இனி மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். அனைத்து அனுபவங்களும் ஏராளமான நன்மைகளை உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்று வெற்றி மந்திரம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒளியை எழுப்பும். அந்த ஒளியானது என்னுடைய செவி வந்தும் சேரும். யாரை நம்பி முழுமையாக இருந்தாயோ அவர்களால் சில சமயங்களில் ஏமாற்றப்பட்டிருக்கின்றாய். அவர்களும் இனி உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாறுவார்கள். இனிமேல் எல்லா நேரமும் நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நல்லது நடக்கும்.